யூடியூப் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும் போது ஒரு மைண்ட் செட்டில் ஸ்டார்ட் பண்ணுது. அதாவது நம்ம ஒர்க் வந்து போயிட்டு வந்து நம்ம Blinkit ஓட்டணும் அல்லது ரேப்பிடோ ஏதோ ஒன்று ஓட்டுறோம். ஓட்டிகிட்டு நம்ம அதுலேருந்து வருமானம் வருது, ப்ளஸ்ஸு சேல்ரி நம்ம கம்பெனி ஒர்க் பண்ணுற வருமானம் வருது. அது போக ஷேர் மார்க்கெட் பண்ணுறோம். யூடியூப்லேயும் எப்படியாவது வந்து மானிட்டைசேஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போனது. ஆனால் நாள் போக போக விக்ரம் சோலார்லேருந்து அடுத்து வேறு ஒரு கம்பெனி ஜம்ப் ஆனதுனால இப்போ இருக்கிற கம்பெனியில் ஓகே ஆஸ் யூஸ்வல் க்ரோத் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது இப்போ ஓரளவு க்ரோத் இருக்குது. அந்த க்ரோத் இருக்கிறதுனால நம்ம அதுக்கு அதிகமாக வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறதுனால இப்போ இருக்கிற நம்ம ரைடு ஓட்டுற பிளானு ப்ளஸ் அந்த யூடியூப் ரெக்கார்டிங் இது எல்லாமே வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஒரு மாதமாக டெல்லி போயிட்டு வர வேண்டிய வேலை. ஸோ டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறமாவும் ஒன் மந்த் நான் ரைடு ஓட்டினேன். அதற்கான இதுவும் உங்களுக்கு ஃப்ளோ சார்ட் சைடில் வீடியோவாக வரும். ஒன் மந்த் ஓட்டியிருக்கேன். ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்போது ஆர்டர். ஓட்டின நாள் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் எட்டு நாட்கள் தான் ஓட்டியிருக்கோம். இந்த எட்டு நாட்களில் நம்ம வந்து லாகின் டைம்ஸ் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது மணி நேரம். எட்டு நாள் நாற்பது மணி நேரம் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக அஞ்சு மணி நேரம். ஆனால் வந்து நம்ம டெய்லி அஞ்சு மணி நேரம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை, அது வந்து சராசரி மட்டும்தான். ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம், ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம், ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம். பத்து மணி நேரம்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் டிஃப்ரெண்ட் டைம்ஸு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நாற்பது மணி நேரம் ஓட்டியிருக்கோம். இந்த நாற்பது மணி நேரத்தில் நமக்கு ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ஐயாயிரத்தி இரநூறுவா கிட்ட ஓட்டியிருக்கோம். நமக்கு ப்ராஃபிட் தாராளமாக நமக்கு நாலாயிரரூவா கிடச்சிருக்கும். ஸோ நாற்பது மணி நேரம் நாலாயிரம் அப்படின்னாலே ஒன் ஹவருக்கு ஓகே, ஓரளவு நல்ல ப்ராஃபிட் தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ என்ன மைண்ட் செட் ஆச்சுன்னா, சரி போதும், நம்மளால் யூடியூப்பில் ஒரு வேளை மானிட்டைசேஷன் ஆக முடியாதோ இல்லை அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது, வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கான டைம்ஸ் கிடைக்க மாட்டுது. இருந்தாலும் இந்த வீடியோ எதுக்காக இப்போ எனக்கு போடுறதுக்கு மைண்டு மாறுச்சு அப்படின்னா, இப்போ நான் எப்போ ரைடு போனாலும் சரி, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் ப்ரோ உங்கள் சேனல் எப்படி போகுது ப்ரோ, எப்படி போயிட்டுருக்கு, நல்லா போதா வீடியோ சேனலு, ப்ளஸ் நீங்கள் ரைடெலாம் ஓட்டுறீங்க, நான் உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன், உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் வந்து இந்த சேனலுக்கு நான் வந்து உங்கள் வீடியோ பார்த்து தான் நானே வந்து Blinkitஓ ரேப்பிடோ ஓட்டுறவங்களும் என்னோடய வீடியோ பார்த்து ரெண்டு பேர் ஓட்டுறாங்க. ப்ளஸ்ஸு Blinkit என்னையை பார்த்து ஒரு மூணு நாலு பேர் நானே பார்த்துருக்கேன். அவங்களே வந்து வாலண்டியராக என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, உங்களை பார்த்தா நானே Blinkit part time ஓட்டுறேங்க அப்படின்ட்டு. பார்ட் டைமாக ஓட்டுறது வரையும் நல்லது. ஃபுல் டைமாக நீங்கள் அதை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களோட உங்களோட தனிப்பட்ட விருப்பம். பார்ட் டைமாக ஓட்டிட்டு கம்பெனியில் நல்ல நல்ல லெவலுக்கு நம்ம பிளான் பண்ணி மூவ் பண்ணாலே இன்னும் நல்லாயிருக்கும்.
ப்ளஸ்ஸு நம்ம வந்து இதில் ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். வெயிலில் ஃபுல்லாக அலைவோம், அது இதுன்னு இருக்குது. நமக்கு இதுக்கு லீவ்லாம் கிடையாது, நம்ம எடுத்துக்கிறது தான் லீவு. ப்ளஸ் நீங்கள் கம்பெனியில் இருந்தோம் அப்படின்னா அதோட பெனிஃபிட் வேறு, இதோட பெனிஃபிட் வேறு. ஸோ பார்த்து சூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே Blinkitக்குள்ளே வரீங்க அப்படின்னா, Blinkitன்னு சொல்லலை, எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சரி, வரவங்க வந்து அதையே வந்து ஃபுல் டைமாக சூஸ் பண்ணாமல் இதுதான் நம்மளோட லைஃப் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகாமல் அது ஒரு பார்ட் டைமாக பகுதியாக வச்சுட்டு நம்ம லைஃப்பில் அடுத்த க்ரோத்துக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதை தவிர்த்து வேறு என்ன சொல்லணும்னா, சேனல் மானிட்டைசேஷன் ஆகுமா அப்படின்னு கேட்டால் தெரில. மார்ச் மூணு தான் எனக்கு லாஸ்ட்டு டேட்டு. அதுக்குள்ளேயே நான் வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் அடிக்கணும். ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் அடிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ வெறும் டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடோ என்னமோ தான் இருக்குது. இன்னும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் தேவை. அது பாசிபிளான்னு கேட்டால் தெரியல எனக்கு. பார்க்கலாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். அப்படி அது மிஸ் ஆச்சு அப்படின்னா திருப்பி ஜீரோ ஆயிரும், அதாவது ரீசெட் ஆயிரும். ரீசெட் ஆகும்னா வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே ஜீரோவுக்கு போயிட்டு திருப்பியும் அடுத்த மார்ச் மூணில் திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் மூணாம் தேதிக்குள்ளே நான் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அடிக்கணும். திருப்பி இது ரொட்டேஷன் ஆகும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மெனக்கெட்டு பண்ணாலும் நம்மளால் அது முடியுமான்னு தெரில. மார்ச் மூணுங்கும்போது இப்போ டேட்டு பிப்ரவரி ரெண்டாயிருச்சு, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஒரு மாதத்தில் பாசிபிள்லாம் தெரில. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. ஷேர் மார்க்கெட்டை பற்றி இன்னும் அடுத்து நான் பண்ணலான் இருக்கேன், பார்க்கலாம், அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். கூடிய சீக்கிரம் கல்யாணமும் ஆகும், பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.